வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கோ, நாங்கள் இதை அப்போது வறுத்து வச்சு நாங்கள் கொஞ்சத்துக்கு முன்னமா இப்போ நல்லா ஆறிட்டுது. இதை நாங்கள் இப்போ மினி மில்லில் அடிப்போம். பாருங்கோ, ஃபுல்லாக போட்டாச்சு. அதை மூடுவோம். இதுதான் என்னுடைய அடிக்கிற மில் மாதிரி ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் அடிக்கலாம், மில்லில் அடிக்கிற மாதிரியே இருக்கும். பாருங்கோ, அடிச்சிட்டோம். பாருங்கோ எப்படி இருக்கண்டு பாருங்கோ. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்ல இதாக வந்துடும் அடிபட்டு. இதை இப்போ நாங்கள் அரிப்போம். பாருங்கோ, பாருங்க, ஒரு அரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு உக்கா அடுத்ததே பாருங்க, ஒரு நல்ல மாவாக வரும் இதில் அரிக்க. பார்த்தீங்களா, சொட்டு தான் ஒரு ஃபுல்லாக அரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, இப்படி வச்சுட்டு இப்படி நாங்கள் அந்த கரண்டியால் நீங்கள் அப்படி எடுத்தாலே நல்ல மாவாக இருக்குது. அப்படியே கொட்டணும் மில் மாதிரியே. பார்த்தீங்களா, பாருங்கோ, எல்லாம் திரிச்சாச்சு. என்னுடைய குட்டி மினி மில்லில் தான் செஞ்சேனா. பாருங்கோ, இப்போ இதை குழச்சி காட்டணும் உங்களுக்கு. பாருங்கோ, இது மூணு மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டிக்கு சின்னாக்கள் தனியாக களி குழச்சி கொடுத்து சாப்பிடாட்டிக்கு இதில் ஒரு சுண்டு மாவும் எடுத்து வெள்ளை மாவும் போட்டு புட்டு மாதிரி இடியப்பம் மாதிரி அவிச்சு கொடுத்தீங்கன்னா அவ சாப்பிடுவினம். நான் அப்படித்தான் செய்கிறேன். நான் சின்னாக்கள் களி சாப்பிட ஆயினம், இப்போ முந்தி சாப்பிட்டுவேன், இப்போ சாப்பிட ஆயினம். அப்போ நான் இதிலே ஒரு சுண்டு போடுவேன், வெள்ளை மாவும் போட்டு கொஞ்சம் அரிசி மாவும் போடுவேன். எல்லா அரிசியும் போட்டுனா இருந்தாலும் கொஞ்சம் அரிசி மாவும் போடுவேன். போட்டுட்டு அவைக்கு இடியப்பம் புட்டு அவிச்சு கொடுப்பேன், அவை சாப்பிடுவேன். பாருங்கோ, இப்போ குழைப்பம் தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன், சீனி, சுடு தண்ணி. இப்போ இதில் மாவை போடுவோம். கணக்க போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டு குழைக்கணும். ஏன்னா கணக்க வ வெறும் குழைச்சா ஒரு கொஞ்சம் போட்டாலே கணக்கவாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான சீனி போடுவோம். நான் கருப்பு சீனி தான் பாவிக்கிறேன். நான் இப்போ கருப்பு சீனி போடுறேன்.
இதை இப்போ கிளறி விடுவோம். அப்போ தான் சீனி தேங்காய் பூ எல்லாம் சேரும். இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு குழைப்போம். பாருங்க, கணக்காக தண்ணி விட்டு குழைச்சா இப்படி வரும். இப்போ இதை உருண்டையாகி காட்டுறேன். பாருங்கோ, உருண்டையாக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் போட்டுறேன், அதிலேயே மூணு உருண்டை வந்திருக்கு பாருங்கோ. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நான் சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா இருக்குது, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. என்னுடைய சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும். நன்றி.